கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக உன்னத பாட்டு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியதென்ன? மணவாட்டி மணவாளரின் தோழரோடு இருப்பதை விரும்பாமல் மணவாளனோடு இருக்கவே விரும்புகிறாள். ஆதலால்தான் நீர் எங்கே இருக்கிறீர் என்று எனக்கு சொல்லும், இல்லையேல் நான் உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிய நேரிடும் என்று மணவாளருக்காய் ஏங்குகிறாள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தம் சீஷர்களை நோக்கி, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட யாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று யோவான் பதினைந்து பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாய் இருக்கும் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களே. இன்று அநேகர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாமல் அவரின் ஊழியக்காரரை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஊழியக்காரரை கனம் பண்ணும் அளவிற்கு தேவனை கனம் பண்ணுகிறார்களா என்பது விடை தெரியா கேள்வியே. எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான் என்று ஓசியா பனிரெண்டு ஒன்னிலே தேவன் புலம்புகிறார். மனுஷர்களாகிய நாம் காற்றுக்கு சமானமாயிருக்கிறோம். காற்றை பின்தொடர்வதால் மிஞ்சுவது வெறுமையே. ஊழியர்களை நிச்சயமாக கனம் பண்ண வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தேவனுடைய கட்டளையாயிருக்கிறது. ஆனால் அவர்களை மாதிரியாய் வைத்து அவர்களை பின்பற்றக்கூடாது. ஏனெனில் அவர்களும் பலவீனப்பட்டு பாவத்தில் விழுந்துவிட வாய்ப்புள்ளது. எபிரேயர் பதிமூணு ஏழிலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று. ஒரு ஊழியரை நீங்கள் பின்பற்ற விரும்பினால் முதலில் அவர்களுடைய நடத்தையை நன்றாய் கவனித்து அவர்கள் கிறிஸ்துவின் அடிசுவடுகளை பின்பற்றுகிறார்களா என்று சோதித்து பின்பு அவரை பின்பற்றுங்கள். இயேசு கிறிஸ்துவோ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். மனிதர்கள் சூழ்நிலைக்கேற்ப மாறிப்போகலாம், பாவத்தின் பிடியில் சிக்கிக்கொள்ளலாம். நமது ஆத்தும நேசரோ என்றுமே மாறாதவர். மாறிப்போக அவர் மனிதரும் அல்ல. நூற்றி இரண்டாம் சங்கீதத்திலே இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு உள்ள வசனங்களில் இவ்வாறு வியப்பட தேவனை குறித்து பாடுகிறான். நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாயிருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போகும், அவைகளை ஒரு சால்வையைப் போல மாற்றுவீர், அப்போது மாறிப்போகும். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று. அநேகர் கிறிஸ்துவுக்குள் நன்றாய் ஓடிக்கொண்டிருப்பார்கள். திடீரென யாரோ ஒரு விசுவாசியின் அல்லது ஊழியக்காரரின் வீழ்ச்சியால் தானும் விழுந்து விடுவார்கள். ஏனெனில் அவர்கள் பின்பற்றுவது கிறிஸ்துவை அல்ல, கிறிஸ்தவர்களையே, அதுவும் பெயரளவு கிறிஸ்தவர்களை. நமது ஒரே நோக்கம் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபமாக்கப்படுவதே. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. நமக்காய் மனித அவதாரம் பூண்டது அவரே. பிலாத்துவின் அரண்மனையில் அடிக்கப்பட்டவரும் அவரே. கல்வாரியில் இரத்தம் சிந்தியதும் அவரே. மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்ததும் அவரே. அவரையே பின்பற்றுங்கள். மாறாக தேவ தூதர்களையோ மரியாளையோ அப்போஸ்தலர்களையோ சீஷர்களையோ ஊழியக்காரர்களையோ விசுவாசியையோ யாரையும் பின்பற்றாதீர்கள். அவர்கள் கனத்திற்குரியவர்கள் மாத்திரமே. புனித பவுல், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றிலே எழுதியிருக்கிறார். பவுலை போல உத்தம ஊழியர்களை இன்று காண்பது அரிதாயிருக்கிறது. ஆதலால் இயேசுவையே பின்பற்றுங்கள். இயேசுவே நமக்கு நல்ல முன்மாதிரியாய் இருக்கிறார். அவரோடு நெருங்கி கிட்டி சேருங்கள். நேரமெடுத்து அவரோடு பேசுங்கள். உங்கள் குரல் கேட்க அவர் ஆவலாய் உள்ளார். மரியாள் மூலமாய் சிலர் ஜெபிப்பார்கள். சிலர் மரியாளை தேவமாதா என்கிறார்கள். வேதம் எப்படியா நமக்கு சொல்லித் தருகிறது? தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எல்லோரும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசுவும் அவரே என்று ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் சத்தத்திற்கே செவி கொடுங்கள். வேதத்தை வாசித்து தியானியுங்கள். உங்களுக்கு புரியாத பல பொக்கிஷங்கள் புரிய வைக்கும்படி பரிசுத்த ஆவியானவரின் உதவியை நாடுங்கள். தேவனுடைய இரக்கங்களையும் அன்பையும் நினைத்து அவரை ஸ்தோத்திரியுங்கள். என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.